கண் பார்வையற்றவன் அல்ல, காது கேளாதவன் அல்ல, வாய் பேச முடியாதவன் அல்ல, பார்த்துட்டு பொத்திட்டு போறதுக்கு. நீங்க எம்ஜிஆருக்கு வந்துட்டு மகுடமே சூடுங்க, நான் இல்லைன்னு சொல்லல. அவர் மகுடம் சூட தகுதியானவர் தான், சிறந்த கலைஞர் தான், சிறந்த தலைவர் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா கருணாநிதியை சீண்டி விட்டு நீங்க தூக்கி தலையில தூக்கி வைக்கிற அளவுக்கு ஒண்ணு இல்லைங்கிறது தான் சொல்றேன். அதை சொன்னா உங்களுக்கு கோபம் வேற வருமா? இதுதான் என் கேள்வி. சமத்துவபுரத்தை உருவாக்கினார் சார். இதன் மூலம் ஒவ்வொரு கிராமங்களிலும் இருக்கக்கூடிய மக்களினுடைய அந்த மதப்பற்று, இனப்பற்று பெருகிச்சு சார். தொழில்நுட்பத்துறையை ஐடி பார்க்க கொண்டுட்டு வந்தா சார். அன்னைக்கு யாருங்க இதெல்லாம் யோசிச்சா? கோவை, திருச்சி, நெல்லை போன்ற மாவட்டங்கள்ல தொழில்நுட்ப பூங்காக்களை உருவாக்குறார். அவர் மாதிரியான ஒரு சீர்திருத்தவாதியை இந்த சமூகம் பார்த்தது என்று சொன்னால் சொல்லுங்க, நான் உட்கார்ந்து பேசுறேன். ஐயா, பல தலைவர்கள் வந்திருக்கலாம், பேசியிருக்கலாம். ஆட்சியில் அமர்ந்து இது போன்ற சாதனைகளை செய்தவர்களை எல்லாம் நீங்க வரலாற்றுல கழிச்சிட்டு எல்லாம் பார்க்க கூடாது சார். அது ரொம்ப தப்பு. அவர் கடவுளை எதிர்த்தார், அவர் வந்துட்டு ஜாதி ஆதரிக்கல, கீழே இருக்கிற மக்களும் மேல வந்து ஆட்சியில உட்காரணும்னு ஆசைப்பட்டார்.
கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாள் எவனும் கேட்டால் பட்டை உரியும்.
அந்த ஒரு விஷயத்திற்காகத்தான்
சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
கருணாநிதியை இன துரோகி என்று சொன்னார்கள், அவரை ஊழல்வாதிகள் என்று சொன்னார்கள். ஊழலுக்காக சிறை சென்ற முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு யாராலும் ஊழல்வாதி என்று சொல்லப்படவில்லை, அப்படித்தானே? ஆனா கருணாநிதி அவர்களின் மீதும் அவர் குடும்பத்தாரின் மீதும் ஊழல் குற்றங்கள் ஆண்டாண்டு காலமாக தெரிவிக்கப்பட்டு தான் வருகின்றன. பல இடத்துல சொல்லி.